வரலாற்று எழுச்சி கொண்டு சமூக மேம்பாடு என்கிற சிந்தனை கொண்டு பட்டியலை தகர்க்க வேண்டும் என்கிற வேட்கையோடு களத்திலே நிற்கிற போது பழைய வலிகளையும் நிலைகளையும் பதிவு செய்தது என்பது கால பொருத்தமாக நமக்கு படாமல் அது மனதளவில் பாதிப்பை தந்தாலும் கூட அவர் இயல்பை யதார்த்தத்தை பதிவு செய்திருக்கிறார். தம்பி மாரி செல்வராசை நாம் முதலில் பாராட்ட வேண்டும். இத்தனை நாட்கள் இத்தனை பெரிய சமூகம், மிகப்பெரிய எண்ணிக்கை வலிமை உள்ள சமூகம், நீங்கள் எண்ணி பாருங்கள். இந்த நாட்டிலே கருணாநிதிக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள், இந்த நாட்டிலே ஜெயலலிதாவுக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள், இந்த நாட்டிலே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள். இது யாருடைய நாடு? இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்? ஆளுவதற்கான வழி எது? அதற்கான அரசியல் என்ன? எதுவும் தெரியவில்லை. நாம் ஒரு அரசியல் கட்டமைப்பாக இருக்கவில்லை. நமக்குள் அரசியல் பண்புகளை வளர்த்துக் கொள்ளவில்லை. நமக்குள் அரசியல் முதிர்ச்சியை நாம் அடையவில்லை. ஏதோ பேசுகிறோம், கூடுகிறோம், கலைகிறோம். ஆனால் அதிகாரத்தை நோக்கி ஒரு அடி கூட நம்மால் எடுத்து வைக்க முடியாத அவல நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இதை உணர்ந்து எதிர்கால தலைமுறை, இளைய தலைமுறை, இனிமேல் பழைய தலைமுறையெல்லாம் உருப்படுவதற்கு வழி இல்லை. இளைய தலைமுறை இதை புரிந்து கொண்டு நமக்கான அரசியல் எது, எந்த அரசியல் கட்டமைப்பிலே இருந்தால் நாம் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்தாக வேண்டும். ஒரு காலத்தில் இந்த சமூகம் எப்படி நடத்தப்பட்டது, எவ்வாறெல்லாம் பாதிக்கப்பட்டது, அத்தகைய காலகட்டத்தில் 1984களிலே வந்து 89லே இதே மதுரை மண்ணில் வன்னியர் தேவேந்திரர் ஒருதாய் மக்கள் மாநாட்டை நடத்தியவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அந்த நாள் மார்ச் 5, அந்த நாள் தான் என்னுடைய பிறந்த நாள். கடந்த மார்ச் 5 என்னுடைய பிறந்த நாளில் தைலாபுரம் தோட்டத்தில் ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை நான் என்னுடைய குடும்பத்தோடு சந்தித்து வாழ்த்து பெற சென்ற போது அவர் எங்களை வாழ்த்தி விட்டு சொன்னார், தமிழ்நாட்டிலேயே உருப்படாத ஒரு சமூகம் இருக்குன்னா அது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான் என்று தன்னுடைய வருத்தத்தை, வலியை, வேதனையை, ஏனால் எண்ணற்ற களப்பணிகளை ஆற்றி இந்த சமூகத்தை அவரால் கட்டமைக்க முடியாமல் தோல்வியுற்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனால் நாம் அதற்கு ஈடு கொடுத்து நாம் செல்லவில்லை. அந்த ஒரு அரசியல் வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. எத்தனையோ முறை இன்றைக்கு ஒரு தேவேந்திர குல வேளாளர்கள் இல்லாத தொகுதியிலே நம்முடைய அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு அண்ணன் வடிவேல் ராவணனுக்கு பல முறை வாய்ப்புகளை அவர்கள் கொடுத்தார்கள். அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியாமல் இன்றைக்கு இந்த சமூகம் அரசியல் அனாதைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வெட்கமாகவும் இருக்கிறது. ஆண்ட பரம்பரை என்று பேசுகிறோம், இந்த உலகத்திற்கு அரசியலை கற்றுக் கொடுத்த பரம்பரை என்று பேசுகிறோம். ஆனால் அரசியலில் நாம் அனாதைகளாக நின்று கொண்டிருக்கிறோம். அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம்? எந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தப் போகிறோம்? இதை எண்ணி பார்க்க வேண்டும். எனவே இம்மானுவேல் சேகரனுடைய நினைவை போற்றுவது என்பது அடுத்த தலைமுறை பிள்ளைகள் கல்வியில், பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்பில் வளர்ச்சி பெற்று பொருளாதார மேம்பாடு அடைந்து கல்வி மேம்பாடு அடைந்து இந்த சமூகத்தை வழிநடத்த வேண்டும். அதற்கான உலகை ஆண்ட தமிழினம் மீண்டும் உலகை ஆளப்போகும் காலமும் சூழலும் கனிந்திருக்கிறது. 2040ற்குள் ஈழத்திலும் தமிழ்நாட்டிலும் தமிழர் ஆட்சி, தமிழ் தேசிய அரசியலை கொண்ட தமிழர் ஆட்சி மலரும் என்கிற நம்பிக்கை நமக்கு பிறந்திருக்கிறது. எனவே தமிழ் தேசிய உணர்வாளர்களோடு தமிழ் சமூகங்களோடு ஒரு நல்லிணக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொண்டு தமிழ் தேசிய அரசியல் கட்டமைப்பாக நாம் நிற்க வேண்டியது காலத்தின் தேவை. ஏனென்று சொன்னால் வைகோ ஒரு முறை சொல்லுகிறார், பல கூட்டங்களிலே நான் இதை பேசியிருக்கிறேன். பாட்டத்திலே நடந்த பாட்டத்தை சார்ந்த ஒருவர் மலேசியாவில் இறந்துவிட்ட போது அந்த உடலை சண்டையிட்டு வாங்கி கொடுத்தவர் வைகோ. அப்போது அவரிடத்திலே செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக, வாக்கு வங்கிக்காக இந்த உதவியை செய்கிறீர்களா என்று கேட்கிற போது வைகோ சொல்லுகிறார், தேவேந்திரகுல வேளாளர்கள் எந்த ஒரு அரசியல் கட்டமைப்புக்குள்ளும் இருக்க மாட்டார்கள், அவர்களை யாரும் எந்த ஒரு அரசியல் கட்டமைப்பிற்குள் வைக்க முடியாது, அந்த வீண் வேலையை நான் செய்ய விரும்பவில்லை என்று விறுவிறு என்று சொல்லுகிறார். இதுதான் அவருடைய கருத்தாக, அனுபவமாக, பட்டறிவாக இருக்கிறது. அதே போல சசிகலா நடராஜன் அவர்களிடத்திலே செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் தமிழர் என்று பேசினாலும் முக்குலத்தோரை வைத்து மட்டும்தான் அரசியல் செய்கிறீர்களே, இது எந்த வகையான அணுகுமுறை என்று கேட்கிற போது, தமிழகத்தில் அரசியலுக்கு தகுதி படைத்த சமூகம் எந்த சமூகம் இருந்தாலும் சொல்லுங்கள், அவர்களையும் நாங்கள் அரவணைத்து அரசியல் செய்கிறோம் என்று சொல்லுகிறார். இது அவருடைய பார்வை. ஐயா ராமதாசனுடைய பார்வை என்பது தமிழகத்திலே உருப்படாத ஒரு சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்பது ஐயா ராமதாசனுடைய பட்டறிவு பார்வை. இந்த நிலையில் இருந்து கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம்? கிறிஸ்தவர்களாக மாறிய நாம் அங்கே கிறிஸ்தவர்களாகவே மாறி அந்த கட்டமைப்புக்குள் சரியாக இருக்கிறோம். இஸ்லாமியர்களாக மாறி இஸ்லாமிய கட்டமைப்புக்குள்ளே நாம் சரியாக இருக்கிறோம். கம்யூனிஸ்ட் கட்சிக்குள் போய் அங்கே சரியாக இருக்கிறோம். ஏன் ஈழத்தில் கூட இங்கே இருக்கக்கூடிய திரட்சியான தேவேந்திர குல வேளாளர்கள் அங்கே பள்ளர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய அந்த மக்கள் அங்கே தமிழ் ஈழ விடுதலை புலிகளில் சரியாக இருக்கிறார்கள். கரும்புலி படையில் 80 விழுக்காடு பள்ளர்கள் என்பது ஐயா ஒரிசா பாலுடைய செய்தி. இப்படி இருக்கிற போது இங்கே மட்டும் சமூக கட்டமைப்பிற்குள் நாம் சரியாக இல்லாததனுடைய விளைவுதான் நாம் அரசியலில் வெற்றி பெற முடியவில்லை, எதையும் சாதிக்க முடியவில்லை. ஓட்டப்பிடாரம் தொகுதியில் ஒரு சமூகத்தின் சார்பாக அண்ணன் கிருஷ்ணசாமியை சட்டமன்றத்திற்கு அனுப்பிய வரலாறு ஓட்டப்பிடாரம் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உண்டு. தேர்தல் புறக்கணிப்பு என்று சொன்னால் பலர் இயக்கம் வைத்திருக்கிறாங்க, தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை கூட புறக்கணிக்க வைக்க முடியாது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை வழங்கு, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நடைமுறைப்படுத்து என்கிற கோரிக்கையை முன்வைத்து நாங்குநேரியில் இடைத்தேர்தலை புறக்கணிக்கும் போராட்டத்தை முன்னெடுத்த நாங்குநேரி தேவேந்திர குல வேளாளர்கள் அகில இந்திய அளவிலே ஒரு அரசியல் புரட்சி ஏற்படுத்தி தேர்தல் புறக்கணிப்பிலே வெற்றி கண்டு தன்னுடைய சமூக இருப்பை, தன்னுடைய சமூக ஒற்றுமையை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் அந்த ஒற்றுமை நேரடியான அரசியல் களத்தில் இப்போது இல்லாமல் போய்விட்டது. எனவே நாம் அரசியலை கற்க வேண்டும், அரசியலில் பண்பட வேண்டும், அரசியல் பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதை கடந்து கல்வி பொருளாதாரத்தில் இந்த சமூகம் முன்னேற வேண்டும். இன்றைக்கு எழுத்தாளர்களில் எந்த சமூகத்திற்கும் இல்லாத எழுத்தாளர்கள் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வாய்த்திருக்கிறார்கள். ஐயா தேவநேய பாவாணர் உலக பேரறிஞர். ஐயா தேவ ஆசீர்வாதத்திற்கு நிகராக வரலாற்றின் புள்ளிகளை தொட்டு எழுதியவர்கள் எவரும் இல்லை. அதை போல ஐயா குருசாமி சித்தர், பேராசிரியர் அண்ணன் தே ஞானசேகரன், அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்கள் வழியிலே செந்தில் மள்ளர் என்று இன்னைக்கு எண்ணற்ற எழுத்தாளர்கள், ஆய்வாளர்கள், ஆய்வறிஞர்கள் இந்த சமூகத்தில் இருந்த போதும் இந்த சமூகம் ஏன் விழிப்புற்று அரசியலாக கட்டமைக்க இந்த சமூகத்தை முடியவில்லை? இதை கடந்து இந்திய அளவில் எழுத்தாளர்களுக்கு வழங்கப்படக்கூடிய உயர்ந்த விருது, உயரிய விருது என்று சொல்லக்கூடிய சாகித்ய அகாடமி விருதை தோல் நாவலுக்கு ஐயா செல்வராஜும், அஞ்ஞாடி நாவலுக்கு ஐயா பூமணியும், சூல் நாவலுக்கு ஐயா சோ தர்மனும் பெற்று வந்து இந்த சமூகத்திற்கு உலக பெருமையை சேர்த்திருக்கிறார்கள். இதை இளைய தலைமுறை பிள்ளைகள் நெஞ்சத்தில் கொண்டு தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். இன்றைக்கு தங்கை கோமதி ஓட்டப்பந்தய வீரர், அதே போல தம்பி தேவசித்தம் லங்காடி அணியினுடைய தலைவராக அந்த எல்லைக்கு போயிருக்கிறார்கள். அதே போல தம்பி மாரி செல்வராஜ் இன்றைக்கு திரைத்துறையிலே கோலோச்சி வருகிறார். இயக்குனர் சிகரம், இயக்குனர் இமயம் என்று சொல்லக்கூடிய ஐயா பாரதி ராஜாவை கடந்து அந்த கலையை கற்று தேர்ந்து இன்றைக்கு 4 திரைக்காவியங்களை நமக்கு வழங்கி இருக்கிறார். அதில் குறை நிறைகள் இருக்கலாம். இந்த சமூகம் வரலாற்று எழுச்சி கொண்டு சமூக மேம்பாடு என்கிற சிந்தனை கொண்டு பட்டியலை தகர்க்க வேண்டும் என்கிற வேட்கையோடு களத்திலே நிற்கிற போது பழைய வலிகளையும் நிலைகளையும் பதிவு செய்தது என்பது கால பொருத்தமாக நமக்கு படாமல் அது மனதளவில் பாதிப்பை தந்தாலும் கூட அவர் இயல்பை யதார்த்தத்தை பதிவு செய்திருக்கிறார். தம்பி மாரி செல்வராசை நாம் முதலில் பாராட்ட வேண்டும், அவரை நாம் வாழ்த்த வேண்டும். அடுத்து குறைநிறைகளை அவரிடத்தில் நேரிடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டும். சமூக ஊடகங்களிலே அவரை அவதூறு பரப்பி உளவியலாக ஊனமாக்க நினைப்பது இந்த சமூகத்திற்கு பின்னடைவை தரும் என்கிற வலியை வருத்தத்தை நானும் பதிவு செய்கிறேன். ஏனால் மாரி செல்வராஜ் கடந்து வந்த பாதை என்ன யாருக்காவது தெரியுமா? இன்னைக்கு நாங்கள்லாம் இன்னைக்கு வந்து நிக்கிறோம்னா 20 ஆண்டு காலம் படுத்துறங்காத பேருந்து நிலையங்கள் கிடையாது, படுத்துறங்காத தொடர்வண்டி நிலையங்கள் கிடையாது, உண்ணது கிடையாது, உடைகள் கூட சரியில்லை. அப்படியெல்லாம் இருந்து வந்துதான் இன்றைக்கு இந்த வரலாற்றை உலக அரங்கிற்கு எடுத்து சென்றிருக்கிறோம். அதே வரலாற்றை அதே ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு திரை என்கிற ஒரு மிகப்பெரிய ஊடகத்தில் கோலோச்சுவது என்பது, அதுவும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் பிறந்த ஒருவன் கோலோச்சுவது என்பது எளிதானதல்ல என்பதையும் எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு தேநீர் கடைக்காரன் கூட சொல்லுவான், நிறைகளை வெளியில் சொல்லுங்கள், குறைகளை எங்களிடத்திலே சொல்லுங்கள் என்று. யாரிடம் குறைகள் இருந்தாலும் அதை நேரடியாக சுட்டிக்காட்டுவது என்பதுதான் சரியானதாக இருக்கும் என்கிற செய்தியை இந்த இடத்திலே பதிவு செய்து, இது போல இன்னைக்கு காவல்துறையில் அண்ணன் அருண் IPS, Chennai மாநகராட்சியில் தான் காவல்துறை. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் சமூக விரோதிகள், கூலிப்படையினருடைய கைகால்கள் உடைந்து நொறுங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒருவனுடைய கை உடைக்கப்பட்டிருக்கிறது. உதிரிகள் என்று சொல்லக்கூடிய, அரம்பர்கள் என்று சொல்லக்கூடிய ரவுடிகள் சென்னை மாநகரத்தை விட்டு ஆந்திராவை நோக்கியும் வெளிநாடுகளை நோக்கியும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஆளுமை. இவர்களையெல்லாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அடுத்த தலைமுறை பிள்ளைகள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், நீங்கள் சட்டத்தில் வல்லுநர்களாக வர வேண்டும். அதுதான் இந்த சமூகத்திற்கு பாதுகாப்பு, எங்களை போன்றவர்களுக்கு பாதுகாப்பு. நீங்கள் சரியாக இருந்தால் இந்த சமூக நீதிக்காக எத்தனையோ வழக்குகளை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். இந்த மண்ணிலே ஒருவர் சொன்னார், திராவிடத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்று சொல்லி. ஆனால் இந்த மண்ணில், இதே மதுரை மண்ணிலே திராவிட ஒழிப்பு மாநாட்டை நடத்தி காட்டிய இயக்கம் மள்ளர் மீட்பு களம். ஏறத்தாழ திராவிட ஒழிப்பு மாநாடு என்று தென் தமிழகத்திலே 13 மாவட்டங்களில் 130 சுவர் விளம்பரங்களை எழுதி, என்னால் தொட்டால் இது தேனீக்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் தேனீக்கள், இவர்களை தொடக்கூடாது என்கிற மிகப்பெரிய தெளிவு இருக்குது. எத்தனையோ பேரை வந்து பொய் வழக்கு போடுகிற இந்த அரசு திராவிடம் என்பது பொய் என்று அதற்கு எதிராக நாம் மெய்யான தமிழ் தேசிய அரசியலை எடுத்துச் செல்கிற போது நம்மை தொட மறுக்கிறார்கள். அது இந்த சமூகத்தினுடைய பலம், அது செந்தில் மல்லருடைய பலம் அல்ல, அது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய பலம். இந்த பலத்தை பயன்படுத்திக் கொண்டு நாம் திராவிடத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்றி தமிழ் தேசிய அரசியல் படைக்க வேண்டும். தமிழ் தேசிய அரசியலிலே தேவேந்திர குல வேளாளருடைய தமிழ் இனத்தின் தலைக்குடியான இந்த பாண்டியர் சமூகத்தினுடைய ஆட்சி அதிகார உரிமையை நாம் பகிர வேண்டும். அதை நோக்கியே மள்ளர் மீட்புக் களத்தினுடைய பயணம் இருக்கும் என்கிற செய்தியை சொல்லி, மள்ளர்குல போர்க்குணங்கள் மறுபடியும் பொங்கும், பொங்குகிற திசையெல்லாம் எம் வீர வரலாறுகள் தங்கும். அந்த வரலாறு சேர சோழ பாண்டியர் நாடாக, தமிழ் தேசிய அரசாக மலரும் புலரும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.